வணக்கம். இந்த வீடியோவில் சிந்துசமவெளி நாகரிகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது பார்ட் வீடியோ. இப்போ 1922 வந்து என்ன நடக்குன்னா, RD Banerjee அவங்க நடத்திய அகழாய்வில் சிந்தில் வந்து லார்கானா அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து மொகஞ்சதாரோ என்னும் இடமும், இப்போ RP Dayaram Sahni இவங்க நடத்திய தொல்லியல் ஆராய்ச்சி மூலம் பஞ்சாபில் மான்கோமாரி மாவட்டத்தில் வந்து ஹரப்பா என்னும் இடமும் சிறந்த நாகரிகமாக வளர்ந்துள்ளது என எடுத்துரைத்தனர். இவங்க தான் அதை எடுத்து கூறுகிறார்கள். சரியா? இப்போ 1924 வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி துறையின் ஆணையராக இருந்த சர் ஜான் மார்ஷல் மட்டுமே தாமே முன் வந்து இந்த ஆராய்ச்சி செய்து உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறாரு. இந்த நாகரிகம் மிகவும் மேன்மை உடையது, ஆரியர்களுக்கு வருகைக்கு முந்தையது என்பது அவருடைய கருத்து. சரியா? இது தவிர சிந்து பலுச்சிஸ்தான் பகுதியிலும் சான்கோடாரோ, சுக்கர், நல், சரியா, கெலட் ஆகிய இடங்களை நடத்திய அகழாய்வின் மூலம் இத்தகைய நாகரிகம் வளர்ந்திருப்பது என்பது நிரூபணமாகிறது. சரியா? இந்த நாகரிகம் சுமார் கிமு 3650லேருந்து கிமு 2750 வரை காலகட்டத்தில் இருந்திருக்கலாம் என தெரிகிறது. சரியா? அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ குடிமக்களை பற்றி பார்க்கலாம். இந்த இனத்தை சேர்ந்தவர்கள் சரித்திர ஆசிரியர்களுக்கிடையே பல கருத்துக்கள் நிலவுது. என்னென்னா, இப்போ இவர்கள் வந்து ஆரியர்கள் என்று ஒரு சாரார் கூறுறாங்க. கூறுதே மார்ஷல் முற்றிலும் மறுத்து இவர்கள் ஆரியர்கள் அல்ல என்று சொல்கிறாங்க. அதுவும் ஆதாரத்தோடு கூறுறாங்க. இப்போ கார்டன் சிலைட் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சுமேரியர்கள் என்று கூறுறாங்க. ஆனால் அதற்கான ஆதாரத்தை எடுத்து கூற இயலவில்லை. இப்போ திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறா? ராகலதாஸ் பானர்ஜி. ராகலதாஸ் பானர்ஜி ரொம்ப முக்கியமான லைன். அகழாய்ச்சியில் கிடைத்த சான்றுகள் அடிப்படையில் கொண்டு டாக்டர் குஹா போன்ற இவர்கள் பல இனத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் சிந்துசமவெளி நாகரிகம் வந்து திராவிட மக்களின் கொடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒத்துக்கொள்கிறாங்க. இங்கு வாழ்ந்தவர்கள் திராவிட இன மக்கள் என்பது தெளிவாகிறது. சரியா? இம்மக்கள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதை தெளிவாக கூற இயலாவிட்டாலும் நாகரிகத்தில் உன்னத நிலையை அடைந்தவர்கள் என்பது தெளிவாகிறது. சரியா? இது ஆசிரியர்களே அப்படின்னு ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சரி, ஓகேவா? சரி, இப்போ நகர அமைப்பை பற்றி பார்க்கலாம். மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா போன்ற நகரங்கள் வந்து நதிக்கரையில் அமையப்பட்டு பெற்றிருந்தது. சரியா? சிந்து நதியின் 3 மைல் தொலைவில் இருந்து என்ன இருக்குது? மொகஞ்சதாரோ இருக்குது. ராப்பி நதியிலிருந்து 6 மைல்கள் தொலைவில் கரப்பா அமைந்துள்ளன. இவ்வாறு நகரங்கள் அருகாமையில் இருந்ததால் ஆற்று வெள்ளத்தில் இந்நகரங்கள் வந்து பல தடவை அடித்து செல்லப்பட்டு அழிந்திருக்கலாம். மீண்டும் மீண்டும் இந்த நகரத்தை நிர்ணயம் செஞ்சிருக்கலாம். மீண்டும் மீண்டும் இந்நகரங்கள் நிர்மாணிக்கப்பட்டன என்பதை ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிக்கிறார்கள்.
சரியா? சாலைகளின் அமைப்பை பற்றி பார்க்கும் வகையில் உன்னத சாலைகள் 8 இருந்தது. சரியா? சாலைகள் வந்து 33 அடி கொண்டவைகளாக இருந்தன முக்கியமான சாலைகள். அதுவே வந்து மற்ற சாலைகள்லாம் 9 அடியிலேருந்து 12 அடிகள் வரை இருக்குது. தெருவிளக்கு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து சாலையோட நீளம் எல்லாமே அகலத்தை தான் பார்க்குறோம், அகலத்தை சொல்கிறோம். சரியா? இப்போ வந்து கழிவுநீர் கால்வாய்களும் சிறப்பாக அமைந்திருந்தன. திட்டமிடப்பட்ட தெருக்கள், மாபெரும் கழிவு நீர் அகற்றும் கால்வாய்கள் அப்படி சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. முறைப்படி நகர நிர்வாகம் ஒன்று இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு யூகிக்கப்படுகிறது. ஏன் அந்த நிர்வாகம் வந்து மிகவும் பலம் உள்ளதாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் இந்த விதிமுறைகள் வீடு தெருக்களும் அமைந்திருக்கின்றன அப்படின்னு யார் சொல்கிறா? கார்டன் சிலைட் என்பவர் கூறுகிறார். கழிவுநீர் கால்வாய்கள் பெரிய செங்கற்களாகவும் மற்றும் கற்களாகவும் மூடப்பட்டிருந்தன. சிறு சிறு கால்வாய்கள்லாம் இருந்திருக்கு. அது தெரு ஓரங்களில் வந்து பெரிய கால்வாய்களுக்கு இணையாக கட்டப்பட்டிருந்து, பெரிய கால்வாயோட இணைக்கப்பட்டிருந்து. இவை வந்து செங்கற்களால் கட்டப்பட்டன. வீடுகளில் சிறு குப்பைகளை கட்ட தெருவில் இரு பக்கங்களில் குப்பை தொட்டிகளும் வச்சுருக்காங்க. மேற்கூறியவற்றில் இது வந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப சுத்தமாகவும் தூய்மையாகவும் வச்சுருக்காங்க என்பதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ கட்டட கலையை பற்றி பார்க்க வகையில் சிறு கட்டடங்கள் 30 அடியிலேருந்து 26 அடி அகலத்திலையும் இருந்திருக்கு. சரியா? இவற்றில் 4லிருந்து 5 அறைகள் வரை இருந்திருக்கு. சிறிய கட்டடத்தை போன்று 2 பங்கு நீள அகலங்களை கொண்டுள்ளது. இப்போ சிறிய கட்டடங்கள் இவ்வளோ இருக்குன்னா அதை விட 2 பங்கு அதிகமாக கொண்டது நீளமும் அகலமும் கொண்டிருக்கு. இது வந்து அதிகபட்சமாக 30 அறைகள் கொண்டதாக இருந்தன. சரியா? இதெல்லாம் பெரிய கட்டடங்கள். பெரிய கட்டிடங்கள் பலமுறை அழிவுக்கு ஏற்பட்டாலும் இவற்றை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது பழங்காலம், இரண்டாவது மத்திய காலம், மூன்றாவது பிற்காலம். அப்படி மூன்றாக பிரித்தோன்னா வெள்ளத்தால் அழிந்து மீண்டும் ஒரே சீராக திட்டமிடப்பட்ட இந்த 2 காலத்திலும் கட்டப்பட்டன. ஆனால் பிற்காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் சரியாக கட்டப்படலை. சரியா? ஏன்னா அழிஞ்சு அழிஞ்செல்லாம் கட்டியிருக்காங்க. அதனால பிற்காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் அழிவை குறிக்கிறது. ஓகேவா? அப்படின்னு யார் சொல்கிறா? டாக்டர் புஷால்கர். டாக்டர் புஷால்கர் சொல்கிறாரு. இப்போ தோண்டி எடுக்கப்பட்ட வீடை வந்து 3 வகையாக பிரிக்கலாம். குடியிருக்கும் வீடு, பெரிய கட்டடம், பொது குளியலறை. சரியா? இப்போ மொகஞ்சதாரோவில் மிகப்பெரிய கட்டடம் இருக்குது. நீச்சல் குளம் 8 அடி ஆழத்தில் இருக்குது. அதை சுற்றி படித்திரைக்கும் குளியல் அறைகளும் இருக்குது. சரி, அதை கட்டிய சுட்ட செங்கற்களாக பயன்படுத்திருக்காங்க. அதை ஏற்கனவே பார்த்தோம். நீச்சங்குளம் நீரை செலுத்தவும் அழுக்கு நீரை வெளியேற்றவும் அதுக்கு தனி தனி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கிணற்றுலேருந்து தண்ணி எடுத்து வந்து குளத்தில் ஊற்றிருக்காங்க. இப்போ கிணறு சுட்ட செங்கற்களாக கட்டப்பட்டன. அதே போன்று ஹரப்பாவிலும் நீச்சல் குளம் இருந்திருக்கு. அதனுடைய அளவு வந்து 39 அடியாகவும் நீளம் அகலம் வந்து 13 அடியாகவும் 8 அடி ஆழமாகவும் அதே மாதிரியே. சரியா? திருவிழா காலத்தில் புனித நீராடுதல் அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கலாம் இந்த நீச்சல் குளத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து அரசுகள், பொது கட்டடங்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. சரியா? அது வந்து 460 அடி நீளமும் 280 அடி அகலமும் கொண்டிருந்தன. இது வந்து ஹரப்பாவில் தானிய கிடங்காக காணப்படுகின்றன. சரியா? இப்போ 50 அடியிலேருந்து 20 அடி, 50 அடி நீளமும் 20 அடி அகலமும் கொண்டிருந்தன. சரியா? சரியா? பொது கட்டடங்கள் இவ்வளோ அடி, தானிய கிடங்கு இவ்வளோ அடி. சரியா? இது நுழைவாயில்கள் நதியை நோக்கி அமைந்திருப்பதால் நீர் வழி போக்குவரத்தை மக்கள் பயன்படுத்தி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சரியா? இதே தானிய கிடங்குகள் அரசாங்கத்தின் சேமிப்பு களஞ்சியமாகும் திகழ்ந்திருக்க வேண்டும். இது தவிர 150 அடியிலிருந்து நீளத்திலிருந்து 75 அடி 75 அகலம் கொண்ட கட்டிடம் ஒன்று, 280 அடி நீளமும் 78 அடி அகலமும் கொண்ட மற்றொரு கட்டடமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுவரை சிந்து சமவெளி காலத்தில் மக்கள் கட்டடக்கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது வந்து இதிலிருந்தே நம்ம பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இப்போ சமுதாய நிலையை பற்றி பார்க்கலாம். அவங்க வந்து உணவு என்ன மாதிரி உணவு உண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைவ அசைவம் எல்லாமே வந்திருக்காங்க. கோதுமை, பார்லி, அரிசி, பால், மீன், கடல் ஆமை, இப்போ ஆட்டிறைச்சி விரும்பி சாப்பிட்டது பேரிச்சம்பழம். இப்போ உடை வந்து பருத்தி, கம்பளி இதெல்லாமே பயன்படுத்திருக்காங்க. முக்கிய நூற்பாடைகள் வந்து மொகஞ்சதாரோ முக்கிய வணிகங்கள். சரியா? எளிமையான ஆடைகள் உடுத்தினார்கள். ஆண்கள் மேலே வந்து துண்டு போட்டு கீழே வந்து வேட்டி கட்டியிருக்காங்க. பெண்கள் வந்து தலைமையில் விசிறி போன்ற அமைப்பு கொண்ட ஆடைகளை அணிஞ்சிருக்காங்க. நாகரிகம் வந்து ரொம்ப நல்ல நாட்டம் கொண்டு சீப்பு தந்தத்தாலும் ஆன சீப்பு வச்சுருக்காங்க. வெண்கலத்திலான கண்ணாடியும் வச்சுருக்காங்க. உபயோகப்படுத்தியிருக்காங்க. பெண்கள் நாகரிகத்தை நாட்டம் கொண்டிருந்தனர். அணிகலன் எல்லாமே தங்கம், வெள்ளி, பித்தளை இதெல்லாமே பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ தந்தத்தில் ஆன அணிகலன் வந்து விரும்பி அணிப்பட்டிருக்காங்க. கழுத்தாணி, வளையல், மோதிரம் மற்றும் காதணிகள் இது எல்லாமே முக்கிய அணிகலன்களாங்க. பொழுதுபோக்கு என்ன பகடை காய்கள், சதுரங்கம், அப்புறம் அந்த மாதிரி பல வேட்டையாடுதலையும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கிறாங்க. பறவை வளர்த்துருக்காங்க. ஒருவேளை பறவை வந்து சண்டை போட்டியிட்டு பார்த்து மகிழ்ந்திருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. பெண்கள் நிலை வந்து சம உரிமை கொண்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தாய் தெய்வத்தை வழிபட்டிருக்காங்க. அதுலேருந்து தெரிய வருது. போக்குவரத்து வந்து மாட்டு வண்டியில் இறந்தவர்கள் வந்து உடலை வந்து 3 வகையாக அவங்க அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஒன்று எரிச்சிருக்காங்க, இன்னொன்று எரித்த பாகங்களை மறுபடியும் எடுத்து புதைச்சிருக்காங்க. சரியா? முதல் அதுக்கப்புறம் புதைத்திருக்காங்க.
அதுக்கப்புறம் காட்டில் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. காட்டில் தூக்கி எறிஞ்சு விலங்குகளுக்கு காலியிடத்தில், விலங்கு கலியிடத்தில் விட்டு சென்றிருக்காங்க. இது வந்து சர் ஜான் மார்ஸ் கூற்றுப்படி இரண்டாவது வழிமுறை. சர் ஜான் மார்ஸ் படி என்ன சொல்கிறாருன்னா, உடலை எரித்து அதை வந்து பாகங்களை புதைச்சிருக்காங்க. உடலை எரித்து அந்த பாகங்களை புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூற்று அப்படி சொல்லுது. மருத்துவம் எப்படின்னா, இவங்க வந்து மருத்துவத்தை பற்றி என்ன கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலும் இவங்க வந்து வேப்பிலையோடைய முக்கியத்துவத்தை பற்றி பெரிதும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பொருளாதார வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு நாகரிகமான வாழ்க்கை. வாணிகம் செஞ்சுருக்காங்க. சரி, அந்த மாதிரி நிறையா விவசாயம் செஞ்சுருக்காங்க. கோதுமை, பார்லி, அரிசி, பருத்தி மற்றும் காய்கறிகள் இது எல்லாமே பயிரிட்டு கலப்பையை பற்றியும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. வீட்டு விலங்கு, பசு, எருது, எருமை, செம்மறிக்காடு, வெள்ளாடு, ஒட்டகம் இது எல்லாமே வளர்த்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு குதிரையை பற்றி தெரியலை. வேட்டையாடுதல் வந்து பொழுதுபோக்கு மட்டுமின்றி மிருகங்களை தோல், முடி, எலும்பு ஆகியவற்றை வாணிகம் செய்தனர். மீன் பிடித்ததிலும் மிகவும் பெயர் பெற்றிருந்தது. நூற்றலும் நெய்தலும், அது நூற்று நெய்தல்னால் மக்களுடைய பழக்கமாக இருந்த ஒரு ஆராய்ச்சியில் வந்து தெரிய வருது. பருத்தி விலங்குகளின் தோல் ஆடைகள் நெய்வதற்கு பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் மண்பாண்டங்களை பற்றி பார்க்கணுன்னா இது சக்கரத்தினால செய்யப்பட்டது. சரியா? தண்ணீர் சுட வைப்பதற்கு பாத்திரம், பொருட்களை சேமிப்பதற்கு பாத்திரம், வெள்ளி, தங்கம், செம்பு, பித்தளை, பீங்கான் எல்லாமே வேலைப்பாடு அமைஞ்சிருக்க பாத்திரங்களை செய்திருக்காங்க. சரியா? இப்போ உலோகங்களை வந்து தாது பொருட்கள், தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற பொருட்களை வந்து அகழாய்ச்சி கண்டுபிடித்திருக்காங்க. செம்பு வெண்கலம் செய்யப்பட்டவைகள் பெரும்பாலானது வந்து இதில் செம்பும் வெண்கலத்தாலும் செய்தது. சரியா? இரும்பை பற்றி அவங்க அறிஞ்சிருக்கவில்லை. வாணிகம் வந்து என்ன அண்டை நாடுகளோட பல வாணிகம் செஞ்சுருக்காங்க. சுமேரியாவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அவங்க செஞ்ச வாணிகத்தை பற்றி. இங்கே அங்கேயும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. அப்புறம் வந்து சிந்து சமவெளி மக்களிடையே இவ்விரு நாடுகளும் வர்த்தகம் நடைபெற்றது உறுதி செய்யுது. சரியா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.